அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த குத்தனூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த விஷார். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த பேரணக்காவூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த மன்சூராபாத். ஆரணி சபரி நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த முசரவாக்கம் காலனி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கலவை அடுத்த ஆராத்தி வேலூர். ராமச்சந்திராபுரம், ராமச்சந்திராபுரத்திலே பக்கத்துல இந்த ஒரு பகுதி ஆராத்தி வேலூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த திணையாம்பூண்டி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், கலவை அடுத்த அல்லாளச்சேரி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.
Download Groww.